இந்த நாற்பது நாட்களில் நாம் வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரங்களை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல முதல் மனிதன், படைக்கப்பட்டவன், ஆதி மனிதன் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதாமை குறித்து சிந்திக்கின்றோம் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ASH WEDNESDAY. ஏன் இதை ASH WEDNESDAY என்று சொல்லுகிறார்கள் என்று பார்க்கும்பொழுது, ஆதி திருச்சபையிலே கடந்த வருஷத்திலே உபயோகப்படுத்தின அந்த குருத்தோலைகளை சேர்த்து வச்சு அதை கொளுத்தி அந்த சாம்பலை எடுத்து நெற்றியிலே பூசிக்கொள்வார்கள். வேதத்திலே இந்த சாம்பலிலே உட்கார்ந்து உபவாசித்தான் என்று சொன்னாங்க பாருங்க. அப்படி சாம்பலிலே உட்கார முடியாமல் போனாலும் சாம்பலை இங்கே நெற்றியிலே தடவிக்கொண்டு அதை உபவாச காலத்தின் ஆரம்பமாக எண்ணினார்கள். ஆகவே தான் இது ASH WEDNESDAY என்று அழைக்கப்படுகின்றது. இது நாற்பது நாட்கள் உபவாச நாட்கள், தபசு நாட்கள், வசந்த காலம், லெந்து காலங்கள், இப்படி பல்வேறு பேரில் அழைக்கப்பட்டாலும் இந்த நாற்பது ஏன் என்று பார்க்கும்பொழுது, இயேசு கிறிஸ்துவும் நாற்பது நாட்கள் உபவாசித்து தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தார். ஆனால் பிரியமானவர்களே, இந்த உபவாசம் முடிஞ்சதுமே சாத்தான் புறப்பட்டு வந்து சோதித்ததை போல நாமளும் ஆயத்தமாக இருக்கணும். இந்த நாற்பது நாட்களிலே நம்மை சோதிக்கும்படியாக சாத்தான் வருவான். ஆனால் கர்த்தருக்குள்ளா இருக்கும்பொழுது வேதத்தை கொண்டு, வேத வசனங்களை கொண்டு எப்படி கடவுள் இயேசு கிறிஸ்து அங்கே சாத்தானை ஜெயித்தாரோ அப்படியும் நாம் ஜெயிக்க வேண்டும். இந்த நாற்பது நாட்களில் நாம் வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரங்களை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல முதல் மனிதன், படைக்கப்பட்டவன், ஆதி மனிதன் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதாமை குறித்து சிந்திக்கின்றோம் பிரியமானவர்களே. ஆதாம் அவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்ன என்று பார்க்கும்பொழுது, அழகாக படைச்சாருங்க ஆண்டவர். ஆனால் அவன் விழுந்ததற்கான காரணம் கீழ்ப்படியாமை. இந்த கீழ்ப்படியாமை என்ன செய்யும்னா பாவத்திற்குள்ளாக கொண்டு போவோம். What is sin? Sin is missing the mark is called sin. அதுதான் ஆக்சுவல் டெஃபினேஷன். ஒரு குறியை நாம் தவற விடுகின்றோம். அப்போது குடிக்கிறது, மற்ற காரியங்கள் செய்வது, அதெல்லாம் பாவத்தின் செயல்கள். Missing the mark is the sin. அப்போது ஆதாம் மார்க்கை மிஸ் பண்ணுகிறான். அது நிமித்தமாக பாவம் ஏற்படுகிறது, இந்த பாவ செயல் ஏற்படுகிறது.
பாவத்தின் சம்பளம் மரணமாக இருக்கிறது. கடவுள் ஆதாமை படைக்கும் போது மரணத்தை நினைக்கவில்லை. ஆனால் கீழ்ப்படியாமையின் காரணத்தினாலே அவன் மரணத்தை இழ அங்கே சம்பாதிக்கின்றான். பிரியமானவர்களே, நாம கூட பல நேரங்களில் சொல்கிறோம், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே என்னை இப்படி சோதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. வேதம் நமக்கு இன்று கற்றுக் கொடுக்கக்கூடிய, ஆதாமின் மூலமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் யாக்கோபு முதலாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வசனங்களிலே, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினாலே சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இதுதாங்க ஒரு ஒரு சீக்வன்ஸை சொல்றாரு யாக்கோபு. யாரும் தேவனாலே சோதிக்கப்படுகிறவன் இல்லை, அவனவன் தன் தன் சொந்த இச்சையினாலே விழுந்து போகிறோம். இன்றைக்கு முதல்ல ஆதாமிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்ன தெரியுங்களா பிரியமானவர்களே? இந்த கீழ்ப்படியாமை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. முதல்ல முதல் நாளாக இன்று லெந்து காலங்களிலே கீழ்ப்படியாமையிலிருந்து என்னை விடுவித்து காத்து கொள்ளும் ஆண்டவரே. கீழ்ப்படியாம கீழ்ப்படியாமையின் நிமித்தமாக உறவு போச்சு, உரிமை போச்சு, மரியாதை போச்சு. வீட்டில் கூட பிரியமானவர்களே, கீழ்ப்படியாமல் இருக்கும்போது உறவை இழந்து விடுகின்றோம், கொடுத்த உரிமைகளை இழந்து விடுகிறோம், மரியாதையை இழந்து விடுகிறோம். ஆகவே இன்று நாம் சொல்வோம், கர்த்தருக்குள்ளாய் நான் எப்பொழுதும் கீழ்ப்படிந்திருப்பேன் என்று சொல்லி ஆதாம் மூலமாக கற்றுக்கொண்டோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த லெந்து காலங்களின் முதல் நாளாகிய சாம்பல் புதன்கிழமை அன்று ஆதாம் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட ஆண்டவரே இந்த பாடத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கீழ்ப்படியாமல் நாங்கள் கர்த்தாவே பாவத்திற்குள்ளாக விழாதபடிக்கு, மரணத்தை தழுவிக்கொள்ளாதபடிக்கு, உறவை காத்துக்கொள்ள, உரிமையை மீட்டுக்கொள்ள ஆண்டவரே மரியாதையோடு கூட நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.